பத்திரகாளி அக்கா, நான் நினச்சி கூட பார்க்கலாக்கா கல்யாணத்துக்கு மொத ஆளாக வந்து நீ நிப்பன்னு. ஏண்டி உன் பையனை என் பையன் மாதிரி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். என் பையன் கல்யாணத்துக்கு நான் வராம நான் வந்து நிற்காம இருப்பேன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கியோ?
அக்கா எப்பயோ வந்தோடனே இதுதான் சாக்குன்னு ஒரு நாள் கூட இருந்துட்டு தலையை கட்டிட்டு ஓடிடுவீங்க. அந்த மாதிரி எப்பயும் ஓடிடுவீங்களா இல்லை விருந்தெல்லாம் முடிச்சுட்டு தான் போவீங்களா?
அம்மாடி, இந்த தடவைலாம் விருந்தெல்லாம் முடிச்சிட்டு சாவகாசமா தான் நாங்க போவோம்.
அது என்ன பார்க்குறேனே, இப்படிதான் சொல்றீங்க. ஆனால் அக்கா தான் ஊரை விட்டு வரமாட்டேங்குதே. முதல்ல இந்த ஊரை விட்டு போக மனசே இல்லாமல் போணுச்சு. இப்போ அந்த ஊரை விட்டு வர்ற அளவுக்கு மனசே இல்லை. இல்லைம்மா, திருநெல்வேலியில இருந்து அப்படியே பழகிடுச்சு. அங்கே ரொம்ப நல்லா இருக்குதா, அதனால அப்படியே அங்கேயே மனசு அப்படியே செட் ஆயிடுச்சு. ஆகுங்க ஆகும், செட் ஆகாது. சரி சரி, உங்களுக்கு மண்டபத்துக்குள்ள ஊருப்பட்ட வேலை இருக்கும். இங்கே நின்றுக்கிட்டு இருக்காம வெரசா உள்ள போங்க, போய் அங்கே வேலையை பாருங்க. நாங்கள் வர்றவங்கள வரவேற்றுக்கிறோம். சரிக்கா சரிக்கா.
எம்மாடி அம்மா, இதுதான் வர நேரமா உங்களுக்கு? இல்லைம்மா, கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு வரது கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
பிரச்சனையா? என்னங்க என்னாச்சு?
என்னம்மா என்ன பிரச்சனை? யாருக்கு பிரச்சனை? ஏண்டியம்மா அங்க நிக்கிறத பாத்தியே இல்லையா? யாரு? உங்க அண்ணி நிக்கிறா பாரு. அடடே மல்லிகா அண்ணி, எப்படி மகா இருக்க? நல்லா இருக்கேன். நீ நீங்க நல்லா இருக்கீங்களா? ம், ரொம்ப நல்லா இருக்கேன். அண்ணி முகத்துல ஏதோ மாற்றம் தெரியுதே, என்னது?
நீயே கண்டுபிடிமா.
ஒண்ணுமே தெரியலையே. எம்மாடி அது ஒன்றும் இல்லை, முதல்ல எல்லாம் இந்த குடும்பத்தோட ஒட்டாம இருந்தா இப்ப இந்த குடும்பத்தை விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்லம்மா. அங்க நம்ம வீட்டுக்கு வான்னு சொன்னா கூட வர்றதில்ல. நான் இங்க இருக்கணும், அத்தை மாமாவுக்கு சமைக்கணும், நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும், வீட்டுல ஊருப்பட்ட வேலை இருக்கு, என்னால எங்கேயும் வர முடியாது எங்கேயும் வர முடியாதுன்ற அளவுக்கு அவங்கள பின்னி பிணைஞ்சிட்டாங்க. அடடே அப்படியா? இதுக்காக தானே இத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருந்தோம். ஆமா மகா, எவ்வளவோ நான் தப்பு பண்ணிட்டேன். இப்ப கூட நான் இவ்வளவு தூரம் திருந்தி இந்த குடும்பத்தோட ஒன்னா இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்க எல்லாரும் தான். ஒரு அறியாத பிள்ளை தெரியாம தப்பு பண்ணுனா கூட அதை மன்னிச்சிடுவோம். ஆனா நான் தெரிஞ்சே பல தப்பு பண்ணியிருக்கேன். அப்படி இருந்தோம் நீங்க அதெல்லாம் மன்னிச்சு என்னை ஏத்துக்கிட்டது அவ்வளோ பெரிய சந்தோஷமா இருக்கு. அண்ணி உண்மையை சொல்ல போகணும்னா நீங்க உங்களை இப்படி பாக்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்படியோ நம்ம வீட்டு கல்யாணத்துல நீங்க எல்லாரும் ஒண்ணா வந்திருக்கீங்க, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
மாப்பிள்ளை எல்லாம் எங்கம்மா?
உள்ள இருக்காருப்பா, வந்தவங்களெல்லாம் அவர் வரவேற்றுட்டு இருக்காரு. நாங்க இங்க வெளியே வந்தோம்.
என்னம்மா எல்லா சடங்கு ஆரம்பிச்சாச்சா?
ஆ இல்லை, ஐயர் ஓமம் வளர்த்துட்டு இருக்காரு, பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. நாங்க அப்படியே எல்லாத்தையும் வரவேற்றுட்டு இருக்கோம். சரி சரி, எம்பிட்டு நேரம் வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்கிறது, உள்ள ஊருப்பட்ட வேலை கிடக்கும், வாங்க நம்ம போவோம்.
அதுவும் சரிதான், கல்யாணத்துக்கு வந்ததே லேட்டு, இதுல வேற எந்த வேலையும் செய்யாம நிற்பீங்களா? எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும். ஒடியாங்க ஒடியாங்க.
ஆத்தாடி ஆத்தா, என்ன கூட்டம், தள்ளி விளக்க முடியலையே, உட்காரத்துக்கே சேரு பத்தல, அந்த அளவுக்கு கூட்டம் கூடி இருக்குடா சாமி.
நான் கூட நினைச்சேன் பெருசா கல்யாணம் பண்றாங்க, யாருடா இந்த மண்டபத்துக்கெல்லாம் வராங்களோ அப்படின்னு நினைச்சேன். பரவாயில்ல, ஊர்க்காரவங்களே இங்கே தான் இருக்காங்க, நல்லா கல்யாணத்தை பண்றாங்க. என்னங்கப்பா உங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தானே? மனசுக்கு நிறைவா இருக்கு தானே? எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
எங்களுக்கு என்னங்க சம்பந்தி பிரச்சனை இருக்க போகுது? எங்களுக்கு மன நிறைவா இருக்கு. எங்க தங்கச்சிக்கு இப்படி ஒரு பிரம்மாண்ட கல்யாணம் எல்லாம் நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. எங்க தகுதிக்கு இதெல்லாம் ரொம்பவே அதிகம். இங்க பாருங்க சந்தோஷ், என்ன பேசிக்கிட்டு இருக்க தகுதி கிகுதின்னு? இந்த உலகத்துல எல்லாரும் ஒண்ணுதான். இது தகுதி கிகுதின்னா ஒண்ணும் கிடையாது, சரியா? நல்லவன் நான் நல்ல மனசு உள்ளவன் நல்லவன், கெட்ட மனசு உள்ளவன் கெட்டவன், அவ்வளவுதான் தகுதி. சும்மா இந்த எந்த மாதிரி பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காத. இல்லண்ணே, நாங்கெல்லாம் ஏழைக்கேத்த எள்ளூருண்ட கணக்கா வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோங்க. எங்களுக்கு இவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்துல ஒரு கல்யாணம்ன்றதை பார்க்கும்போது அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. அதுவும் இல்லாம நம்ம கல்யாணத்துக்கு இவ்வளவு சொந்தம் வந்து வருவாங்கன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. இவ்வளவு சொந்தத்தையும் சேர்த்து வச்சிருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நம்ம என்னப்பா ஒரு கல்யாணமா பண்றோம், ரெண்டு கல்யாணம் பண்றோம், ரெண்டு வீட்டு பக்கமும் நாலு குடும்பத்துலயும் ஒவ்வொரு சொந்த பந்தம் இருக்காங்க, எல்லாரும் வருவாங்க.
அதுலயும் பரவாயில்லைங்க. நாங்க கூட மண்டபம்லாம் எப்படி இருக்குமோ, நாலு குடும்பம்னும் போது எல்லா வகையிலும் சொந்தம் வந்து பெருசு எப்படி இருக்குமோன்னு நினைச்சோம். பரவாயில்ல, மண்டபம் பெருசு, யாருக்கும் குறைவில்லாத அளவுக்கு எல்லாமே பண்ணியிருக்கீங்க.
என் பையன் அப்பயே சொல்லிட்டான்பா, அம்மா ஒன்னால எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்க முடியாது, நான் அந்த வெட்டிங் கான்ட்ராக்டர்கிட்ட சொல்லிடுறேன், அவங்க எல்லாமே பார்த்துக்குவாங்க, நீ எதை பற்றியும் கவலைப்படாதுன்னு. எப்படியோ அவங்க இருந்ததுனால இவ்வளோ கூட்டத்தையும் நம்மளால சமாளிக்க முடியுது, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. பல்லு இருக்கவன் பக்கோடா திங்கிறான், பல்லு இல்லாதவன் என்ன பண்ணுவான்?
என்னம்மா என்ன?
ஐயோ நான் ஒன்றும் சொல்லலப்பா, கல்யாணம் சூப்பரா பண்றாங்கன்னு சொன்னேன்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ கண்ணை வச்சிடாத சரியா? அப்புறம் உன் கல்யாணம் பண்ண எடுத்து இந்த மொத்த மண்டபத்துக்கும் சுத்தி போடுறதா போயிரும்.
இவெல்லாம் ஒரு பையன் எப்படி அசிங்கப்படுத்துறான் பாரு கூட்டத்து முன்னாடி.
அங்க சாப்பாடு பந்தி பரிமாறுற இடத்துல யார் இருக்காங்கன்னு வேற தெரியல.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே ஆறுமுக மாடசாமி அவங்களாம் அங்கதான் இருக்காங்க, அவங்க அங்கே பார்த்துக்கிறேன்ட்டாங்க.
ஓ சரிங்க சரிங்க. ஏன்னா இவ்வளவு பேர் இருக்கிறதுனால ஏதாவது ஒருத்தரை விட்டுட்டுனாலும் ஒருத்தர் மனசு சங்கடப்பட்டுரும். அதனால பார்த்து பார்த்து பண்றதா இருக்கு.
அதெல்லாம் கவலையப்படாதீங்கப்பா, அதெல்லாம் நடக்க வேண்டியது நடக்கும். நம்ம எதை பற்றியும் கவலை இல்லாமல் ஃப்ரீயாக இருப்போம். எப்படியோ ஒரு வழியாக ரெண்டு பேரும் பார்ட்னர் போட்டு குடிச்சு கடைசியில் இப்படி சொந்த பந்தமாகவே ஆயிட்டீங்க போங்க.
எல்லாம் அவன் செயல், அவன் செயல் இல்ல, பிள்ளைங்களோட மனசு செயல். இனிமே நீங்க ரெண்டு பேரும் தனியா போய் குடிச்சுக்கிட்டுலாம் இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. ரெண்டு பேரும் ஜோடியா போயிட்டு ஜோடியா வர வேண்டித்தான். இனிமே குடியும் கும்மாளமுமா தான் இருக்க போறீங்க. அவன் செயல், அவன் செயல்.
சரியா சரியா. இங்கேதான் இருக்கீங்களா? அங்க பொண்ணு மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வர சொல்லியிருக்காங்க, அங்க வராம இங்க என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
இவ ஒருத்தி கொஞ்ச நேரம் நின்னு பேச விட மாட்டா, மூக்கு வேர்த்தவ. இந்தா இங்கதான் இருக்கேன், என்ன அப்ப?
அங்க பொண்ணு மாப்பிள்ளைய பெத்தவங்களை வர சொல்றாங்க, பொண்ணு மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வரணும்னு நீ என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க? வாயா.
ஆ வாரேன் வாரேன். பெரிய மனுஷங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்பதான் வந்து நொய்யு நொய்யின்னு இருப்ப.
ஆமா, வெள்ளை சட்டை போட்டவங்கள பெரிய மனுஷவங்க. ம் போய் அங்கிட்டு. பரவாயில்லையே சிம்ரனு, இந்த சாரியில அவ்வளோ அழகா இருக்கியே. டா சரோசா, ஓட்டுற பாத்தியா? அட இல்லடி, நிஜமாவே அழகா இருக்குடி. மண்டபத்துல பொண்ணு மாப்பிள்ளை சம்மந்தம் பண்றவங்க எல்லாரும் ஒரே மாதிரி சேலை, மற்றவங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி சேலை வேஷ்டின்னு சொல்லி பேசி முடிவு பண்ணி எடுத்தோம். அதனால எல்லாத்துக்கும் நான் இப்படித்தான் இருக்கும். நம்ம ஊர்லயே யாரும் இப்படி ஒரு பிரம்மாண்டமான கல்யாணம் பண்ணல. பரவாயில்ல, நீங்க அசத்திட்டீங்க போங்க.
அதுவும் ரெண்டு கல்யாணத்தை தனித்தனியா இது வச்சிருந்தீங்கன்னா இங்க ஒருக்கா அங்க ஒருக்கான்னு அலைய வேண்டியதா போயிருக்கு எங்க நிலைமை. எப்படியோ ஒரே இடத்துல கல்யாணம் வச்சதுனால எங்க பொழப்பெல்லாம் ஒரே வந்து வழியில முடிஞ்சுது.
ஒரே வழியில முடிஞ்சதுன்னு நினைக்காதீங்க, மொய் தனித்தனியா வச்சிருங்க.
பாத்தீங்களா எவ்வளவு பெருசா கல்யாணத்தை பண்றாங்கன்னு.
நம்ம பிள்ளைக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ண வேண்டியது கடைசியில எப்படி எப்படியோ போய் எப்படி எப்படியெல்லாம் வந்துருச்சு. நல்ல குடும்பம், நல்ல பையன். வாழ்க்கையில ஒரு தடவை தப்பு பண்ணி தவற விட்டுட்டோம்னா மறுபடியும் அது கிடைக்காது. இதை பார்க்கும்போது அம்பிட்டு ஏக்கமா இருக்கு.
சரி வீடு, யார் யார் தலையில என்னென்ன எழுதியிருக்கோ அதுபடி தானே நடக்கும். வாங்க, மாப்பிள்ளை ரூம் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு போய் மன்னிப்பு கேட்போம்.
அம்மா ப்ளீஸ்மா, நாங்களும் போய் விளையாடுறோம்மா.
இருக்கிற கடுப்புல அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காம கம்பனுக்கு ரூமோட கடங்க சொல்லிட்டேன். அப்புறம் இருக்கிற கோவத்துல அடி விழு ரோட்டிடுவேன்.
என்னம்மா எப்பயும் நீங்க தான் எல்லாரு கூடயும் ஒன்னா விளையாடணும்னு இப்ப நீங்களே திட்டுறீங்க.
ஆமா, ஒன்னா விளையாண்டு எல்லாம் நம்ம தலையில மிளகா அரைக்கிறது தான் மிச்சம். எல்லாரும் நல்லவங்க நல்லவங்கன்னு நம்புறோம், கடைசியில நம்ம தான் ஏமாளி கோமாளியா இருக்கோம்.
என்னம்மா சொல்றீங்க, ஒண்ணுமே புரியல. அங்க சுபியக்காலாம் வந்திருக்காங்க, அதனால நாங்க விளையாட கூட்டிட்டு போறோம்.
இங்க பாரு, கம்முன்னு இருந்துக்க சொல்லிட்டேன். டென்ஷன் படுத்திட்டு இருக்காதீங்க.
ஏன் அத்தை திட்டுறீங்க? எல்லாருமே இன்னைக்கு தான் ஒன்னா இருக்கோம், ஜாலியா விளையாண்டுட்டு இருப்போம்.
சும்மா அங்க போறேன் இங்க போறேன்னு இருக்காதீங்க. அவ்வளோ கூட்டம் இருக்கு, யாராவது பிடிச்சிட்டு போனா அவ்வளோதான், உங்களை எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. கம்முன்னு இருங்க. நீங்க ரெண்டு பேரும் போய் விளையாடுறீங்கன்னா விளையாடுங்க, நீங்க ரெண்டு பேரும் ரூம்லேயே கடங்க.
என்னம்மா இப்படி பண்றீங்க?
இங்க பாரு, அடி வாங்கிருவ சொல்லிட்டேன்.
உமா இங்கதான் இருக்கியா? உன்னை எங்கெங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன்.
ஏங்க நீ எதுக்கு தேடினீங்க?
அங்க அவ்வளோ சொந்த பந்தம் வந்திருக்காங்க, எல்லாத்தையும் கூப்பிடணும் வைக்கணும், ஊர்பட்ட வேலை அங்க கிடக்குது. நீ பாட்டுக்கு இங்கேயே இருக்க. அதுவும் இல்லாம பொண்ணு மாப்பிள்ளை வேற அழைச்சிட்டு போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்க அங்க அந்த ரூம்ல இல்லாம இங்கே தனியா இந்த ரூம்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வெளியிலலாம் சரியான கூட்டம், இந்த பிள்ளைங்க வேற அங்கே ஓடுறேன் இங்கே ஓடுறேன்னு ஓடுதுங்க. எங்கிட்டாவது விழுந்து வாரி ஏதாவது அடிபட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுவும் இல்லாமல் இவ்வளோ கூட்டம், இதில் யாராவது பிள்ளைங்களை கூட்டிகிட்டு எதுவும் போனால் என்ன பண்ணுறது? அதுதான்.
அதுவும் சரிதான், இதுங்க நாளை மேய்க்கிறதுக்கே ஒரு ஆள் வேணும் பாத்துக்க.
அம்மா வெளியே எல்லாருமே விளையாண்டுட்டு இருக்காங்கம்மா. ஐஸ்கிரீம்லாம் தராங்கம்மா. அத்தை கிட்ட கேட்டா ரெண்டு பத்தி விட மாட்டேங்கிறாங்கம்மா.
இங்க பாருங்க, எல்லாம் ரூமோட இருங்க சரியா? அங்க கூப்பிடும்போது நாங்க வந்து கூப்பிடுறோம், அப்ப வாங்க. அம்மா போங்கம்மா, ஜாலியா இருக்கிற நேரத்துல இப்படி பண்ணா எப்படிமா? எல்லாம் எங்கிட்ட ஓடி விழுந்துருவீங்கம்மா, அதனால தான் அத்தை உங்க நல்லதுக்கு சொல்றாங்க.
இதுக்கு நாங்க பேசுறதுக்கு வீட்லயே இருந்திருப்போம். எதுக்கு எங்களை மண்டபத்துக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
வாயாடி வாய் அப்படியே தச்சிருவேன் சொல்லிட்டேன்.
ஏய் சின்ன பிள்ளைங்கடி, எதுக்கு அப்படி பேசுற? நம்ம பிள்ளைங்க நம்ம கிட்ட தானே பேசுறாங்க.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருந்தீங்க அப்புறம் அடிச்சிருவேன் சொல்லிட்டேன். கம்முனு இருங்க, இல்லையா ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஏய் ஏய் என்ன ஆச்சு இப்ப? எதுக்கு வீட்டுக்கு போறேன் அப்படி இப்படின்னு பேசுற?
பின்ன என்ன, நானும் சொல்லிட்டே இருக்கேன், வேணும்னு பண்ணிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? எல்லாத்துக்கும் நம்ம தான் ஏமாளியா இருக்கோம்.
என்னப்பா சந்தோஷ், மகா, எதுக்கு வர சொன்னீங்க? அங்க ஊருப்பட்ட வேலை தலைக்கு மேல கிடக்குது. அங்க நின்று வேலையை பார்த்துட்டு இருக்க நேரத்துல உடனே வாங்க உடனே வாங்கன்னு சொல்லி போன் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
எல்லாம் முக்கியமான விஷயம் தானே.
சரி உமா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பிள்ளைங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பிள்ளைங்களை பாத்துக்கிட்டு இருக்கியா? அங்க சொந்த பந்தமே வந்திருக்குது நமக்கோசரம், அவங்கள பார்க்காம பிள்ளைங்களை பாத்துக்கிட்டு இருக்கியா? பிள்ளைங்க சும்மா அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு ஓடியாருங்க, அதை போய் பாத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க. வா வா வா, அங்க வந்து வேலையை பாரு. பந்தி பரிமாற இடத்துல இருக்கணும், இல்லையா அங்க வெளியே வரவே இருக்கிற இடத்துல இருக்கணும். பத்திரகாளி அக்காவும் அவங்க வீட்டுக்காரரும் அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து அவங்க அதை பாத்துக்கிட்டு இருக்காங்க. நீ எனக்கு என்ன வந்துச்சு நீங்க உட்காந்துருக்க?
ஐயே இப்ப என்ன ஆயிப்போச்சு? எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்குறீங்க? விடுங்க.
தானே ஒரு தங்கச்சி கல்யாணத்துல வந்து இன்னொரு தங்கச்சி சண்டை போட்டுக்கிட்டா? கம்முன்னு இருங்கய்யா.
ம்
ஏன் போய் உங்க கையால கொடுங்க.
எம்மாடி இந்தாம்மா இந்த நகையெல்லாம் பாரு எப்படி இருக்குன்னு.
இது எதுக்கு நான் தனியாக பார்த்துக்கிட்டு? கட்டிக்க போறவ அவ, அவளுக்கு தானே நகை போடுறீங்க, அவ பார்த்தா போதாதா? நான் எதுக்கு இதை பார்க்கணும்?
உமா
என்னங்க இப்ப நான் தப்பா சொல்லிட்டேன்? கல்யாணம் பண்ணிக்க போறவ அவ, அவ பார்த்தா போதாதா? இதை வேற நம்ம பார்க்கணுமா? என்ன பாரு என் அழகா பாருன்னு.
ஏறு உடஞ்சி போடுவேன். நான் இன்ன வரைக்கும் அடிச்சதில்லை, அதனால கம்முன்னு இருக்கிறேன்.
ஏ உமா, அது அவளுக்கு இல்லடி, உனக்கு தான். எப்படி இருக்குன்னு பாரு.
எனக்கா? என்ன சொல்றீங்க
ஆமா, ஒரு தங்கச்சிக்கு கல்யாணத்துக்கு நகை போட்டு இன்னொரு தங்கச்சிக்கு போடாம இருந்தா எப்படி?
யோ சந்தோஷ், என்னையா சொல்லுது தங்கச்சி? ஆமையா, ஒரு அண்ணனா இது என் தங்கச்சிங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. இது அப்பயே செஞ்சிருக்கணும். அப்பயே எனக்கு அந்த அளவுக்கு அறிவும் இல்லை, என் கையில வேலை வெட்டியும் இல்லை. இப்போ இன்னொரு தங்கச்சிக்கு கல்யாணம் பண்றோம், இந்த நேரத்துல இன்னொரு தங்கச்சிக்கும் செய்ய வேண்டியதை செஞ்சாச்சுன்னா மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
அண்ணே?
இந்தாம்மா புடி, தங்கச்சிக்கு ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி நெக்லஸ், ஒரே மாதிரி தோடு, ஒரே மாதிரி எல்லாமே எடுத்திருக்கோம்.
சொல்லவே இல்லை எனக்கு எடுக்கிறேன்னு.
ஆமா ஆமா, உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னோன்னே அண்ணே சரிப்பா எனக்கும் சேர்த்து எடுங்கன்னு சொல்லுவாரா? வேண்டவே வேண்டான்னு தலையில நின்று தண்ணி குடிப்பாரு. அதனாலதான் யார்கிட்டயும் சொல்லலை.
இது எப்ப எடுத்தீங்க?
நாங்க இடம் விற்கிறது முதல்ல பூமாரிக்கு கல்யாணம் பண்ணணும்னு தான். அதுக்கப்புறம் தான் மகா இருந்துட்டு சொல்லிச்சு, எப்படியா இருந்தாலும் பூமாரிக்கு செய்யறோம்னா உமாவுக்கும் செய்யணும், உமாவுக்கும் நம்ம தானே இருக்கோம், அவ மட்டும் யாரு புள்ள நம்ம புள்ள அப்படின்னா. அப்பதான் இந்த மரமண்டிக்கே உரைச்சுது, ஐயோ நம்ம புள்ளைய விட்டுவிட்டோமே அப்படின்னு. அதனால தான் பூமாரிக்கு செய்யற மாதிரி உனக்கும் செய்யணும்னு நினைச்சோம். நகை எடுக்க போனப்ப கூட நீ வரல, சாமியும் வரல, அதான் நாங்களே போயிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி டிசைன்ல எடுத்துட்டு வந்தோம். இங்க பாரியா, இது எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டேன், கம்முனு எடுத்துட்டு போ. இங்க பாரு, நீ வேண்டான்னு சொல்லி வேண்டான்னு சொல்லிட்டே போயா, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. என் தங்கச்சிக்கு கொடுக்க வேண்டியது என் கடமை, நான் கொடுக்குறேன். இங்க பாரு, நீ கொடுக்கறதும் கொடுக்காம இருக்கிறது உன் கடமைனா என் பொண்டாட்டி எதை வாங்கணும் வாங்காதுன்றது என்னோட உரிமை, அது எனக்கு தேவையில்லை, நீ எடுத்துட்டு போ. டேய் அடிக்கடி சண்டையாகி போயிடும் பாத்துக்க. ஏமாடி புடிமா, இதை புடி.
அண்ணே சத்தியமா நீ எனக்கு இதை செய்வேன்னு நான் நினைச்சு பார்க்கலண்ணே.
இதுல என்னமா இருக்கு, என்னோட கடமை இது. உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் பிடிச்சிருக்குண்ணே.
எங்க ரெண்டு பேத்துக்கும் மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, உனக்கு பிடிக்குமா பிடிக்காதோ, எல்லாம் நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வந்துட்டோமேனு. இப்பதான் மனசுக்கு நிறைவா இருக்கு.
சத்தியமா இதை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை.
சரி சரி, அங்க கல்யாண வேலை தலைக்கு மேல கிடக்குது, ஒடியாங்க ஒடியாங்க.
சரிம்மா வாங்க, நாங்க போறோம். பிள்ளைங்களா நீங்களும் வாங்கடா போவோம்.
அம்மா இப்பயாவது போலாமாம்மா?
ம், போங்க.
உமா,
சொல்லுங்க.
நீ சந்தோஷியும் மகாவையும் தப்பா நினைச்சுக்கிட்டல்ல? அவங்க பூமாரிக்கு செய்யறாங்க, எனக்கு ஒன்றும் செய்யல எனக்கு ஒன்றும் செய்யலன்னு. இப்ப பூமாரிக்கு என்னத்தை செய்யறாங்களோ அதையும் உனக்கு செஞ்சுட்டாங்க. போதுமா? இப்போ உன் மனசு ஆறுதல் ஆயிடுச்சா? ஆ
எங்க சத்தியமா நான் இதை எதிர்பார்க்கலங்க.
ஏமா அவன் என்ன வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்றான் சொல்லு பாப்போம். எல்லாரும் நினைக்கிறீங்க அண்ணன் தம்பி எனக்கு அதை செய்யல எனக்கு இதை செய்யல அப்படின்றீங்க. அவனுக்கே அவன் எதுவுமே செஞ்சுக்கிறது இல்லைன்றது யாருக்குமே இங்க புரியறதே இல்லை. உங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் என் குடும்பம் முன்னாடி நீ மான மரியாதையோட இருக்கணும்னு தான் யோசிப்ப. ஆனா அவனோட நிலைமை யோசிச்சு பாத்தியா? பொண்டாட்டி பிள்ளைக்குன்னு இன்ன வரைக்கும் எதையுமே அவன் சேர்த்து வைக்கல. மொத்தத்தையும் வலிச்சு உனக்கும் பூமாரிக்கு செஞ்சுட்டு போறான். இதுவே வேற ஒரு அண்ணியா இருந்திருந்தா எப்படி உன் குடும்பத்துக்கு செய்வேன்னு சொல்லி சண்டைக்கு போயிருப்பாங்க. ஆனா அவ எதையுமே எதிர்பார்க்காம செஞ்சுட்டு போறாங்க. இவங்கள தானே நீ தப்பா எடுத்துக்கிட்ட, தப்பா பேசுன. இப்ப கூட அந்த பிள்ளைங்களை நீ வெளியே விடுறாததுக்கு காரணம் என்னது? அவங்களுக்கு எல்லாம் செய்யறாங்க, அவங்க மேடையில எல்லாம் ஒன்னா நின்று பாக்குறது நான் எங்க இருந்து பாக்குறதுன்னு தானே குற்றம் உணர்ச்சியில இங்க வந்து நிக்கிற. நான் இப்பயே வாயை திறந்திருப்பேன் அவங்க முன்னாடி நீ இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு. ஆனா அவன் உன்னை நல்லவனா மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது அவங்க முன்னாடி உன் மான மரியாதை போயிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் பல்ல கடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தேன். உனக்கு தேவை இந்த நகை பணம் தானே, வச்சுக்கிட்டு சந்தோஷமா போட்டு அனுபவி, சரியா? ஆனா இன்னைக்கு அந்த கால்வாசி நிலம் கூட இல்லாம இனி அவன் காலம் கஷ்டப்பட போறான். அதை பத்தி உனக்கு கவலை இல்லைல்ல? நகையை போட்டு அனுபவி.
ஏங்க நான் அப்படியெல்லாம் நினைக்கலங்க. என் அண்ணன் நல்லா இருக்கணும்னு தாங்க நான் நினைக்கிறேன்.
உன் அண்ணன் நல்லா இருக்கும்னு நினைச்சினா இதை கொண்டு போய் இப்பயே உன் அண்ணன் கையில கொடுக்க வேண்டியதானே, ஏன் வச்சுக்கிட்டு நின்ன?
இப்போ கொண்டு போய் கொடுக்குறேங்க. எனக்கு இது எதுவுமே வேண்டாம். என் அண்ணன் மனசுல நானும் இருக்கேன்றது எனக்கு தெரிஞ்சுது. இதுக்கு மேலே எதுக்குங்க இந்த நகை பணமெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறேங்க.
சரி சரி, அவன் ஆசைக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்கான். அதை வேணாம்னு சொன்னா அவன் மனசு கஷ்டப்படும். அதுவும் இல்லாம நம்ம கொடுத்தும் அவங்க வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னு நினைக்கும் போது அவன் வருத்தப்படுவான். இருக்கட்டும், அவனுக்குன்னு ஏதாவது ஒரு தேவைன்னு வரும்போது இதை அவனுக்கு கொடுத்து நம்ம உதவி செய்வோம்.
என்னை மன்னிச்சிருங்கங்க, என்னை மன்னிச்சிருங்க. கொஞ்ச நேரத்தில் நான் ரொம்ப தப்பானதெல்லாம் யோசிச்சுட்டேன்.
மனுஷனா பிறந்தா இது இயல்பு தாம்மா. எல்லாரோட வாழ்க்கையிலையும் யாரும் இங்கே நல்லவங்களும் கிடையாது, யாரும் இங்கே கெட்டவங்களும் கிடையாது. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் அவங்கள நல்லவங்களாவும் கெட்டவங்களாவும் மாத்துது. ஒருத்தருக்கு நம்ம தேவையை செஞ்சா நம்மளும் நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. அதுவே அவங்களோட இதில் செய்யலைன்னா நம்மளை கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க. இதுதான் வாழ்க்கை, சரியா? இதை பத்தி எதையும் பத்தி நீ யோசிச்சுட்டு மனசை நினைச்சு கஷ்டப்படாத. வா போலாம்.
சரிங்க.